நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சிவராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். காலச்சக்கரமும் சீதோஷ்ண நிலையும். சீதோஷ்ண நிலையினால் காலங்கள் மாறுதா இல்லை கர்மங்கள் மாறுதா? இதுதான் கேள்வி. கண்டிப்பாக மாறும். இயற்கை மாறுபடுமா? இயற்கை மாறாது. இயற்கையை பாதிக்கிற அளவுக்கு நம்ம மனித குலம் நிறையா தேவையில்லாத விஷயம் நிறைய செஞ்சதுனால தான் இயற்கை மாசுபட்டிருக்கிறது. இயற்கை மாறவில்லை, இயற்கை மாசுபட்டு நமக்கு தேவையான நேரத்தில் என்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கல. அதுக்கெல்லாம் காரணம் என்னங்கிறது நான் இந்த காணொலியில் பார்க்கலாம். காலச்சக்கரம்னா என்ன? காலத்தை நான் ஓட்டி நடத்தி சென்று கொண்டிருக்கும் ஒரு ஒரு தேர்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து காலம் வந்து என்னென்ன சொல்லலாம்? கோடைக்காலம், மழைக்காலம், குளிர்காலம், அப்புறம் வந்து காற்று காலம்னு சொல்லுவாங்க. நான்கு காலங்கள் இருக்கு இல்லையா? அப்போது கோடை காலத்தில் அதிகமாக நமது வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து மழை காலத்தில் மழை அதிகமாக இருக்கும். அடுத்தது கோடை காலம், மழைக்காலம், குளிர்காலத்தில் குளிர் பனி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் கடைசியாக என்ன? கோடைக்காலம், மழைக்காலம், குளிர்காலம், காற்று காலம். காற்று ரொம்ப அதிகமாக அடிக்கும், ஆடி மாதம் அந்த மாதிரி. ஏன்? பஞ்சபூதங்களுக்கும் உண்டான ஒரு இடத்த கொடுத்துட்றோம் நம்ம. அந்தந்த மாதத்துக்கு அந்த பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் எல்லாமே செயல்படுதுன்னு வைங்களேன். அப்போ காலச்சக்கரம்னு சொல்லக்கூடிய அந்த காலங்கள் ஒன்று தான். இப்போ ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December, அப்புறம் தை, மாசி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இத்தனை எல்லாம் ஒன்று தான். ஆனால் அந்த இது மாறுதா? இது கோடை காலத்தில் மழை பெய்யுதா? இல்லையே. மழை காலத்தில் வெயிலாக இருக்குதா? இல்லையே. ஆனால் இப்போது கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி வருது. கண்டிப்பாக இறைவன் வந்து அந்த அளவுக்கு மாற்றி செய்ய மாட்டார். செஞ்சால் மனித குலம் அழிந்து விடும், மனித குலம் தழைக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் குளிர்காலத்தில் குளிர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மழைக்காலத்தில் மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்? கோடை காலத்தில் வெப்பம் அதிகமாக இருக்குது. அதனால் ஃபேக்டரை சொல்லிடுறேன், ஈஸியாக சொல்லிடுறேன். நம்ம மனிதன் மனிதனுடைய உற்பத்தி அதிகமாகிவிட்டது, பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகி போச்சுங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன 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 நடக்குது? நம்ம பூமியில் அதுக்கு தகுந்த சில என்ன சொல்கிறது, தண்ணி தண்ணி தேவைக்கு என்ன பண்ணுறோம்? போர் போடுறோம், இல்லை கிணறு வெட்டுறோம், தண்ணி அதிகமாக பயன்படுத்துகிறோம். பூமிக்குள்ள இருக்க தண்ணியெல்லாம் நம்ம உறிஞ்சி உறிஞ்சி காலி பண்ணுறோம். அப்புறம் என்ன பண்ணுறோம்? ஒரு சுவாசம், காற்று, நம்ம மூச்சு மூக்கு வழியாக சுவாசம் பண்ணுறோம்ல. இப்போ ஒரு ஹாலில் ஐம்பது பேர் இருந்து சுவாசம் பண்ணுறதுக்கும் அதே நூறு பேர் இரநூறு பேர் இருந்து சுவாசம் பண்ணுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அதே போல் தான் இந்த பூமியிலையும். ஸோ எல்லாமே வந்து அளவுக்கு மிஞ்சி போயிடுச்சுங்க. அப்போ என்ன ஆகும்? அது இல்லாமல் எல்லாத்துக்கும் மேலே மரம் மரங்களையெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம பூமியில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டும்போது என்னாகும்? மழை வர வேண்டிய அந்த மரங்களால் மழை வருவது தடைபடுகிறது. ஸோ அப்போ காற்றெல்லாம் என்னாகும்? அங்கே நின்று போதும் காற்று வந்து சுழற்சி ஏற்படுவதில்லை. அப்போது இந்த எல்லாம் நில நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் எல்லாமே பொய்ப்பித்து விடுகிறது, மாறுதலடையுது. இயற்கை மாறுவதில்லை. இயற்கை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதனின் செயல்களால் இயற்கையிலே இருக்கக்கூடிய சில மாசுபட்டு அது வந்து தனது செயலை செய்ய முடியாமல் தவிக்கிறது. அப்போ இதெல்லாம் சரி பண்ண முடியுமா? முடியும். ஒரே வழி, நம்ம உற்பத்தியை கம்மி பண்ணணும். எந்த உற்பத்தியை? பாப்புலேஷன், மனிதனுடைய உற்பத்தியை கம்மி பண்ணணும். அதை விட்டுட்டு பாக்கியெல்லாம் உற்பத்தி கம்மி பண்ணுறோம், மனிதன் உற்பத்தியை மட்டும் அதிகப்படுத்திடுவோம். மனிதனுடைய அந்த பாப்புலேஷனை, அந்த பாப்புலேஷன் டிக்ரீஸ் பண்ணணும். மனிதனுடைய உற்பத்தியை கம்மி பண்ணால் கண்டிப்பாக நாட்டில் பிரச்சனைகள் கம்மியாகும். அப்போ அந்த காலங்களுடைய காலச்சக்கரத்தின் சுழற்சி சரியாக வேலை செய்யும். இப்பவும் சரியாக தான் வேலை செஞ்சிட்ருக்கு. அது மாசுபட்டு உட்காந்துருக்குது. அது மாசுனா என்ன? அது ரொம்ப அது செயல்பட முடியாமல் தவிக்கிறது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு இந்த சக்கரமே எடுத்துக்கோமே, ஒரு வண்டி சக்கரமே இருக்குது. அது ரொம்ப ஓடி ஓடி என்ன என்ன இருக்கும், அந்த கிரீஸ் எல்லாம் தே ரொம்ப மாசுபட்டு டைட் ஆகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அதை சுத்தம் பண்ணிவிட்டு புது கிரீஸ் வைக்கிறோம். அப்போ ஃப்ரீயாக ஓடுது இல்லையா? அதே போல் தான் கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உண்டு. உலகத்திற்கு ஒரு பேரழிவு வரும். அப்போது நிறைய பாப்புலேஷன் என்ன ஆகும்? டோட்டலாகவே உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகிடும், அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் புதுசாக ஒரு யுகம் போல் ஆரம்பிக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். அப்போது எல்லாமே என்ன, இப்போ ஒரு ஊரில் நூறு பேர் வீடு கட்டி வாழ்வதற்கும் ஒரே ஊரில் ஆயிரம் பேர் வீடு கட்டி வாழ்வதற்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதே போல் தான். அப்போது எல்லாமே வந்து அதிகப்படும். அப்போ நம்ம கம்மியாக இருந்தோம்னா நிறைவாக கிடைக்கும், அதிகமாக இருந்தோம்னா கண்டிப்பாக குறைவாக தான் கிடைக்கும், நிறைவு நிறைவு இருக்காது. இப்போ நிறை குறை எங்கேருந்து இருக்குது? நம்முடைய செயல்பாட்டில் இருக்கா? ஆமாம், மனிதனுடைய செயல்பாட்டில் எல்லாமே இருக்குது. இதை மாற்ற முடியுமா? கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஏன்னா மனிதன் என்பவன் என்ன, மேலே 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 உற்பத்தி செய்து கொண்டே போய் கொண்டிருக்கிறான். ஆகவே இந்த காலச்சக்கரத்தின் சுழற்சியினால் கண்டிப்பாக மாசுபட்டு அதோடைய என்ன சொல்வது, செயல்கள் இருக்கப்படுகிறது. அப்போது அந்த காலங்களில் வரக்கூடிய எல்லாமே தவறாக போகுது. மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யலை, அப்புறம் வெயில் அடிக்க வேண்டிய இடத்துல வெயில் அடிக்கலை, காற்று வர நேரத்தில் காற்று வரல, அப்படியே வந்து எல்லாம் மாறி மாறி அடிக்கிறது, திசை மாறி வீசுகிறது. அப்போ கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குங்கிற திசை மாறி அடிக்கும் பொழுது மனிதனுக்கும் துன்பங்கள் ஏற்படுகிறது. அதே போல் இயற்கைக்கும் நிறைய துன்பங்கள் ஏற்பட்டு அழிவு நிலை நோக்கி தான் நாம் போய் கொண்டிருக்கிறோம். ஆகவே இதை மாற்றுவதற்கு என்றால் அதுக்கு நிறைய நம்ம மனிதனாக பார்த்து மனசு வச்சு அதை சரி பண்ண முடியும். ஆகவே நாம் இயற்கையை குற்றம் சொல்லி எந்த பயனும் இல்லை. நாம் நம்மை திருத்திக் கொண்டால் இயற்கை நம்மோடு ஒன்றாக இருந்து நம்மை காப்பாற்றும் என்பதுதான் உண்மை. மீண்டும் சந்திக்கலாம். சாய்ராம்.